நான் லிங்கா படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரஹ்மான் சார் ஸ்டுடியோவில். அங்கே சுரேஷ் பெருமாள் இருக்கார், அவர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சுரேஷ் தெரியும்.
ஸோ சின்ன சின்ன நட்சத்திரம் பாட்டு வந்து பெரிய லென்த்தாக இருந்தது. அதை எடிட் பண்ண சொல்லி சுரேஷ் எனக்கு அந்த வேலையை கொடுத்தாரு. சாரோட உட்காந்து எடிட் பண்ணியிருக்கேன்.
ஓ,
ஸோ அது ஞாபகம் இருக்கான்னு தெரியல சாருக்கு. ஸோ thank you sir, அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
பெரிய இடத்துல இருந்தா வந்திருக்கீங்க.
அண்ட் இந்த நேரத்தில் I want to thank என்னோட mentor mister A R Rahman sir. அவரோட ஸ்கூலில் தான் நான் படித்தேன், கேஎம் மியூசிக் கன்சர்வேட்டரின்னு சொல்லி. அங்கே படிச்சுட்டு அவரோட கடல் படத்துலேருந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவரோட இன்னி இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவர்கிட்ட லேர்ன் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டே பை டே என்ன ஒரு பெட்டர் மியூசிஷியனாக மாற்றிட்டே இருக்கு. And then thanks my family, அப்பா, அம்மா, சைலஜா, மித்ரன் எல்லாருக்குமே.
இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் ஏஆர் ரஹ்மானை பற்றி. நான் ஒரு ஏழு எட்டு படம் பண்ணிட்டேன் அவரோட. ரஹ்மான் கிட்ட இருந்து வ இருக்கிறவங்க வந்து சீக்கிரம் வளர்றதுக்கு காரணம், நிறைய தனித்தனியாக போகிறதுக்கு காரணம் Freedom கொடுத்துருவாரு. ஒரு போர்ஷன் கொடுத்துட்டு இதை இதை இதான்ப்பா நான் சொல்கிறது, இதில் உன்னுடைய ஐடியா எதாக இருந்தாலும் கூட இன்புட் எதாவது கொடுத்துட்டு நீ பண்ணு அப்படின்னுவாரு. ஸோ அந்த Freedom கொடு கொடுக்கும்போது தான் அதெல்லாம் வெளியில் வரும். அப்படி தான் இவரும் வளர்ந்துருக்காரு.
Thank you, thank you sir, thank you.
வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம். இது மூணாவது படமா உங்களுக்கு?
ஆமாம் சார், ஆல்மோஸ்ட்.
Super bro.
இந்த இடத்துல ஒரே ஒரு பிக் thanks சொல்லணும். எல்லாரும் காலேஜ் நாலு வருஷத்துல முடிச்சிருவாங்க. நான் சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல காலடி எடுத்து வச்சு இருபது வருஷம் ஆச்சுல முடிச்சு, இருபது வருஷமா அந்த காலேஜ்ல என்னை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஈவெண்ட்டுக்கு இடம் தராங்க, படத்துக்கு லொகேஷனே தந்தாங்க. சாய் பிரகாஷ் அண்ணா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். Thank you so much. உள்ள உள்ள அப்புறம் மைக்ல லோகெல்லாம் காமிச்சு இங்கிலீஷ்ல எல்லாம் கத்தினா பிரஸ் உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தா அன்று அன்றைய சிஎம் கலைஞர் ஐயா, உலகநாயகன் Kamal sir, Vijay sir, Jackie Chan உட்காந்துருக்கிறாரு. இது என்ன கனவா நனவா அப்படின்ட்டு ஆச்சரியம். அந்த பெரிய மேடையில இந்த மாதிரி எல்லாரும் உட்கார்ந்துருக்கும் பொழுது
ஆம்.
சார் இது நினைவு பரிசு சார், நினைவான பரிசு.
என்னது அது?
இந்த முட்டாய் இருக்குல்ல சார்,
இந்த பல்லு பல்லா இருக்கு.
ஐயா அதை ஓப்பன் பண்ணுங்க. காசு வாங்காம எதையும் ஓப்பன் பண்ண மாட்டீங்க. ஓ சார், இது நினைவு பரிசு சார், நினைவான பரிசு.
என்னது அது?
இந்த முட்டாய் இருக்குல்ல சார்,
இந்த பல்லு பல்லா இருக்கு.
ஐயா அதை ஓப்பன் பண்ணுங்க. காசு வாங்காம எதையும் ஓப்பன் பண்ண மாட்டீங்க.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
சூட மிட்டாய். ஆ?
அந்த சூட முட்டாய், பள்ளி மிட்டாய்,
ஓ, பள்ளி பருவத்து ஞாபகங்கள்.
பள்ளிக்கூட காலத்தினுடைய பொக்கிஷமான பல விஷயங்கள்லாம்.
சரி, இதெல்லாம் நம்ம பசங்க சாப்பிட மாட்டாங்களே.
அவர் கிட்கேட், டெய்ரி மில்க் அப்படி போயிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன,
பசங்கன்னா என்னுடைய வீட்டில் இருக்க என்னுடைய பசங்க சொன்ன, இந்த பசங்களை சொல்ல.
இவங்க எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. என்ன கொடுத்தாலும் தம்பி சூப்பர்.
சரத்திரம்லாம் சாப்பிட்டு பள்ளி முட்டாய் தானே தொட்டுப்பீங்க. சாப்பாடு சாப்பிடுறேன்.
ஸோ அந்த அந்த நினைவுகளுக்காக நான் ஒரு நினைவு பரிசுண்ணே.
All the very best.
தேங்க்யூண்ணா, thank you.
ரொம்ப நன்றி sir.
Santhosh, you like to say something?
Thank you very much. Thank you very much. All the best.
Thank you sir. எங்களை அழைப்பு ஏற்று வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you. நீங்கள் வந்தோடனே இந்த மொமெண்ட்டே சூப்பராக இருந்துச்சு சார். Thank you sir.